வகுப்பு மாணவ மாணவியர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைய பாடம் தமிழர் இசைக்கருவிகள். ஒரு சொல்லின் பொருளை அறிவது பயன்படுவது அகராதி. ஒரு பொருள் குறித்து அனைத்து விவரங்களையும் நாம் அறிந்து கொள்ள பயன்படுற கலைக்களஞ்சியம். இது பல்துறை அறிவை உள்ளடக்கியது. அதுபோல கலைக்களஞ்சியத்தில் தகவல்கள் பெரும்பாலும் அகர வரிசையில தொகுக்கப்பட்டிருக்கு. இசைத்துறை பற்றிய கலைக்களஞ்சியம் ஒன்று நம்ம பார்க்கலாம். இசை மக்கள் உள்ளத்துல இருந்த உணர்ச்சி குரல் வழியாக செயற்கை கருவி ஒன்றின் வழியாக வெளியிடுது. இதை நகை, அழுகை, வீரம் உள்ளிட்ட ஒன்பது சுவைகள் வெளிப்படுத்தக்கூடிய கலை. கலை வந்து இசை, குரல் வழி இசை, கருவி வழி இசைன்னு சொல்லுவாங்க. இசைக்கருவிகள் இசையோட இனிமைக்கு துணை செய்யறது இசைக்கருவி தான். கால தேவைக்கு, சமய சடங்கு, திருவிழா போன்ற நிகழ்வுகளுக்கு இது பயன்படுத்தப்படுகிறது. குரல் இசைக்கு மட்டும் பயன்படுவை, நாடகத்திற்கு மட்டும் பயன்படுவை, இரண்டிற்கும் பயன்படுவை என்று பலவாக தோன்றி கிடைக்குது. இதான் புறநானூறு பாட்டு சொல்லியிருக்காங்க. இசைக்கருவிகளின் வகைகள் அப்படின்னு பார்த்தா தோல் கருவி, நரம்பு கருவி, காற்றுக்கருவி, கஞ்சக்கருவி. அதெல்லாம் எதெல்லாம் எப்படி, தோல் கருவி எப்படி இருக்கும், நரம்பு கருவி எப்படி இருக்கும், காற்றுக்கருவி எப்படி இருக்கும், பஞ்சக்கருவி எப்படி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதோட எடுத்துக்காட்டும் கொடுத்துருக்காங்க. உடுக்கை அப்படிங்கிறது இடை சுருங்கிய ஒரு கைப்பறை. இது உடல் பித்தளையால் ஆனது. வாய்ப்பகுதி ஆட்டுத்தோல். இது வாய்களை இணைக்கும் கயிறுகள் இடையில கோக்கப்பட்டிருக்கு. ஆஹ் ஒரு நாடா சுற்றப்பட்டு தொங்கும். வலது வாயின் மீதான் அடிப்பர். அதன் பிறகு நடராசன் கைகள்ல ஒன்றை இது இதனை வந்து பார்க்கலாம்னு சொல்றாங்க. இது குடமுழா. ஐந்து முகங்களை உடைய முரசு வகையை சேர்ந்தது. ஒரு பெரிய குடத்தின் வடிவில் ஐந்து வட்ட வடிவ வாய்களுடன் அமைஞ்சிருக்கும். ஒவ்வொரு வாயும் தோலால் மூடப்பட்டிருக்கும். தனி வகையான இசை பிறக்கும். இதன் காரணமாக இதை பஞ்சமகா சப்தம்னு சொல்லுவாங்க. குழல் காடுகள்ல வளர மூங்கில் வண்டு துளைக்கிறதுனால ஓட்டை விழுந்து அது காத்துல வந்து அந்த ஓசையில இசையா இருக்கும். அதன் பிறகு வேய்ங்குழல், புல்லாங்குழல். மூங்கில் மட்டுமின்றி சந்தனம், செங்காலி, கருங்காலி மரங்கள், கொன்றை குழல், முல்லை குழல், ஆம் ஆம்பல் குழல், பல வகையான குழல்களும் இருக்கு. கொம்பு மனிதர்கள் தொடக்க காலத்துல இறந்த மாடுகளோட கொம்புகளை பயன்படுத்தி ஒலி எழுப்பியிருக்காங்க. அது பிற்காலத்துல கொம்பு அப்படிங்கிற இசைக்கருவிக்கு பயன்படுது. இது பித்தளை அல்லது வெண்கலத்தால கொம்பு செய்யப்படுது. வேடர் வந்து வேட்டையின் போது இதை ஊதுவாங்க. கழனி மா மேடுகள்ல காவல் புரிபவர்கள் என்ன பண்ணுவாங்க, விலங்குகள் கள்வரை விரட்டுவதற்கு இதை பயன்படுத்துறாங்க. சங்கு இது ஒரு இயற்கை கருவி, கடல்ல இருந்து எடுக்கப்படுது. வளமாக சுழிந்து இருக்கும் சங்கை இது வலம்புரி சங்கு. சங்கின் ஒலியை சங்கநாதம் சொல்லுவோம். இலக்கியங்களை இதை பணிலம் சொல்றாங்க. கோவில் திருவிழாக்கள்ல சமய சடங்குகள்லாம் சங்கு முழக்கம் இருந்து. அதன் பிறகு சாளரா. இது பித்தளை அல்லது வெண்கலத்தால செய்யப்பட்டிருக்கும். இது உட்புறம் குவிந்திருக்கும். ஒன்றோடு ஒன்று பொருத்தியும் விளிம்பின் மீது தட்டியும் இருக்கும்.
இது கோயில் கூட்டு வழிபாட்டின் போது இசை இசைக்கப்படும். சேகண்டி வட்ட வடிவமான மணி மணி வகையை சேர்ந்தது. சேகண்டி இதனை குச்சியாலோ இரும்பு துண்டாலோ அடிச்சு ஒலி எழுப்புவர். இது தேவைக்கேற்ப பல அளவுகளை உருவாக்கலாம். திமிலை பலாமரத்துல செய்யப்படுற விலங்கு தோல்ல கட்டப்படும் கருவி. மணற்கடிகார வடிவத்துல இக்கருவி அமைஞ்சிருக்கும். இது பாணி அப்படிங்கிற பெயர்ல அழைப்பாங்க. பறை விலங்கு தோலால இழுத்து கட்டப்பட்ட கருவி. பழங்காலத்துல செய்திகளை தெரிவிக்க இது பயன்பட்டது. பகைவர்களின் ஆணிரைகளை கவர செல்லும் போது ஆகோட் பறை. காலத்துல தப்பு அப்படிங்கிற பேர்ல சொல்றாங்க. முளைக்கு கொண்டு ஆடும் ஆட்டம் தப்பாட்டம். மத்தளம். மத்து என்பது ஓசையின் பெயர். இசைக்கருவிகளுக்கெல்லாம் தளம் அடிப்படையாகும். மத்து பிளஸ் தளம் மத்தளம். மத்தளத்தின் நடுப்பகுதி பொருத்தும் கடை பெருத்தும் கடைப்பகுதி சிறுத்தும் இருக்கும். மரத்தால செய்யப்பட்டிருக்கும். வாய்ப்பகுதி வளையங்கள்ல தோல் இழுத்து கட்டப்பட்டிருக்கும். இரண்டு க கைகளாலும் இசைக்கப்படுது. ஆனா முதல் கருவி தஞ்சை பெரிய கோயில் கல்வெட்டுல கோயிலுக்கு நியமி நியமிக்கப்பட்ட இசை கலைஞர்களுள் கொட்டி மத்தளம் வாசிப்பவர் ஒருவரும் இருந்தார் என்பது இருக்கு கல்வெட்டுல செய்தி. முர முரசு தமிழர்கள் போர் துணையாக கொண்ட கருவிகள்ல முதன்மையானது. படைமுரசு, குடைமுரசு, மணமுரசு. அடுத்து முழவு ஒரே முகத்தை உடைய முரசு வகையை சேர்ந்த முழவு. ஒரு பெரிய குடத்தோன் வாயில தோலை இழுத்து கட்டப்பட்ட கருவி. இத்தோலின் ஒரு வகை பசை மண்ணை தடவி முழக்குவர். மண்ணமை முழவு அப்படிங்கிறது இருக்கும். யாழ் வேட்டுவர் இறுகு கட்டி தங்கள் வில் நாளில் இருந்து எழும் ஓசை உணர்ந்தவர். வில்லை போன்ற வளை உடையது. நரம்புகளால் ஆனதும் விரலால் வருடக்கூடியதுமான கருவி ஒன்றை உருவாக்குவாங்க. இது செங்கோட்டு யாழ் அப்படின்னு சொல்லுவோம். பத்தொன்பது நரம்புகளை கொண்ட வடிவினால மகர யாழ், பதினான்கு நரம்பு சகோட யாழ். பிற்காலத்துல வீணையா உருவாருச்சு. வீணை யாழ் போன்ற அமைப்புடையதான். இது நரம்பு கருவி. இது ஏழு நரம்புகளை கொண்டது. இடக்கை விரல்களால் நரம்புகளை அமைக்கியும் தேய்த்தியும் வலக்கை சுண்டி விரல் கம்பிகளை மீட்டியும் இசை எழுப்புவாங்க. இவ்வாறு நரம்புகள் மூலம் எழுப்பப்படும் இசையை குடம், தண்டு போன்ற பாகங்கள் பெருக்கி அனுப்ப அனுப்பப்படும்.